அனைவருக்கும் வணக்கம். நமது இதய தெய்வம் செவாலியே சிவாஜி அவர்களுடைய சிலை திறப்பு விழா இன்று மாலை 4 மணி அளவில் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு, மதுரை மாநகர் சிவாஜி மன்ற சார்பாக நாங்கள் ஒரு 5 பேர் வந்து ட்ரெயின் பிடித்து அந்த இடத்துக்கு வந்து சிவாஜியுடைய சிலையை வணங்கி, அவருடைய சிவாஜி ஐயாவுடைய சிலையை வணங்கி அந்த இடத்துக்கு வந்து விட்டோம். இதே போல் சிவாஜியின் அன்பு உள்ளங்கள், சிவாஜியின் பாசமுள்ள அத்தனை பேரும் இந்த சிலை திறப்பு விழா அவர் 4 மணி அண்ணன் ராம்குமார் மற்றும் அகில இந்திய சிவாஜி மன்றத்துக்கார அத்தனை பேர் வரையா இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு வந்திருந்து நிகழ்ச்சி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு விஷயம், இதில் வந்து நமது கிருபானந்த வாரியார் சிவாஜி அவரை என்ன சிவாஜியை பற்றி தெரியாது இருப்பதற்கு, ஆனால் வள்ளல்னு சொன்னது பெரிய மகான் சொன்னார். அந்த மகானுடைய அந்த புண்ணிய பூமியில் நடிகர் திலகத்தில் சிலை வைத்தது உங்கள் சிவாஜி மன்றம் அத்தனை பேர்த்துக்கு எங்களுடைய மதுரை நகர் மன்றத்தை சிவாஜி மன்ற சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு அகில உலக சிவாஜி மன்ற தோழர் அனைவரும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இவன் சிவாஜி செல்வம், செல்வம் மதுரை.